வச்சுக்கோங்க. அப்படின்னா ஒரு 2 BHK flat, ரெண்டு ரூம் இருக்குன்னா ஒரு நார்மல் பிளாட் ரெண்டுக்கு கிடைக்கணும்னா மினிமம் வந்து 25,000 ருபீஸ் கொடுக்கணும். மெயின்டெனன்ஸ் காஸ்ட்னு சொல்லி ஒரு 5,000 மந்த்லி கட்டணும். அப்படி பார்த்தா 30,000 ரூபாய் வீட்டுக்கு மட்டும் செலவு வரும். குழந்தைகள் இருக்கும், எனக்கு ரெண்டு குழந்தைகள் இருக்காங்க. பெரிய ஸ்கூல் ஒண்ணுமே கிடையாது, நார்மல் ஒரு CBSE ஸ்கூல்ல ஒரு குழந்தையை படிக்க வைக்கணும்னா கொச்சின்ல வந்து 10,000 ரூபாய் செலவு இருக்கு. அப்படி வந்துருச்சுன்னா ரெண்டு குழந்தைகள் இருக்குன்னு வச்சுக்கோங்க, 20,000 ரூபாய் குழந்தைகள் எஜுகேஷனுக்கு மாத்தி வைக்கணும். வீட்டுக்கு 30,000, 20,000 குழந்தை எஜுகேஷன், 50,000 முடிஞ்சாச்சு. 1 லட்சம் ரூபாய் இருந்தா ஒரு கார் இல்லாம எப்படி இல்லையா? இன்னைக்கு ரெண்டு குழந்தைகள் அப்பா அம்மா இருந்துச்சுன்னா பைக் இருந்தா கஷ்டம். வேற ஆப்ஷன்ஸ் இல்லாத மக்கள் தான் மட்டும்தான் பைக் வச்சிருப்பாங்க. ஏன்னா முன்னாடி எல்லாமே கார் லக்ஸுரி சொல்லுவாங்க, ஆனா இன்னைக்கு லக்ஸுரி கிடையாது. இன்னைக்கு அது தேவை. ஒரு கார் வந்து ஒரு சின்ன கார் நீங்க பர்ச்சேஸ் பண்றேன்னு வச்சுக்கோங்க, ஏது கார் மினிமம் அமௌண்ட் EMI வந்து 10,000 ரூபாய் வரும். அது டீசல் எக்ஸ்பென்சஸ் சர்வீஸ் எல்லாமே சேர்த்து ஒரு 10,000 கூட வச்சுக்கோங்க. ஒரு கார் மெயின்டைன் பண்றோம்னா 20,000 வரும். 70,000 முடிஞ்சாச்சு. ஒரு ஹார்ட் பேஷண்ட் வீட்டுக்குள்ள இருந்தா 5,000 ரூபாய் மெடிசனுக்கும் போயாச்சு. 75,000 முடிஞ்சாச்சு. வீட்டுக்கு 30,000, குழந்தை எஜுகேஷனுக்கு 20,000, காருக்கு 20,000, பிளஸ் பேலன்ஸ் எவ்வளவு இருக்கு? 25,000. ஒரு மாச செலவுக்கு நம்ம கையில 25,000 மட்டும்தான் இருக்கு. 25,000 அட்ஜஸ்ட் பண்ணோம் எல்லா செலவும். எல்லா சாட்டர்டேல ஒரு அவுட்டிங், குழந்தை கூட ஹோட்டல்ல போய் ஒரு சாப்பாடு, ஒரு பிலிம் பார்க்கணும்னா காசு கையில பத்தாது, கடன் வாங்கி தான் ஆகணும். அதனால மக்கள் கிரெடிட் கார்டு எடுத்து போயிருக்காங்க. இன்னும் 2025ல இந்த அமௌண்ட்னால நம்ம வாழ்க்கையை வாழ முடியலன்னா கணக்கு சொல்றது ஒவ்வொரு 20 வருஷத்திலும் ஒவ்வொரு சைபர் ஆட் ஆகும்னு சொல்றாங்க. அப்படின்னா இனி 2040 ஆகும்போது இந்த 1 லட்சம் கூட ஒரு சைபர் கூடி ஆடானா அது வந்து 10 லட்சம் ஆகும்னு சொல்றாங்க. இன்னைக்கு நம்ம கையில 1 லட்சம் வரதில்லை, ஆனா அன்னைக்கு நம்ம வருமானம் 10 லட்சத்துக்கு போகுமா? இல்லைன்னா நம்ம நிலைமை என்ன இருக்கும்? அப்ப நிறைய மக்களுக்கு ஒரு டவுட் வரலாம். நார்மல் என்ன யோசிப்பாங்க, சார் இது எல்லாமே வந்து கணக்கு தானே, எனக்கு 1 லட்சம் ரூபாய் சேலரி, எனக்கு 30,000 ரூபாய் தானே சேலரி இருக்கு, ஆனா அந்த 30,000 ரூபாய் சேலரி வச்சு நான் என்னோட வீட்டு நல்லா நான் கொண்டு போயிட்டு இருக்காங்கன்னு சொல்லுவாங்க. ஆனா நான் ஒண்ணு மட்டும் கேட்கட்டுமா, நீங்க வந்து உண்மை சொல்லுங்க, அந்த 30,000 40,000 50,000 ரூபாய் சேலரி வச்சு பிடிச்ச மாதிரி வாழ்க்கையை வாழ முடியுமா? நீங்க கனவுல பார்த்த மாதிரி ஒரு வீடு உங்களால கட்ட முடிஞ்சிருக்கா? எல்லா ரூமும் ஏசி எல்லாம் பண்ணி எல்லா ஃபெசிலிட்டி இருக்கணும் வீட்டுல நீங்க தங்குறது. உங்க கனவுல பார்த்த மாதிரி காரு ஒரு வெஹிக்கிள் ஆன் பண்றதுக்கு உங்களால முடியுமா? உங்களை குழந்தைகளுக்கு உங்களை ஊர்ல கிடைக்கிற பெஸ்ட் எஜுகேஷன் கொடுக்கறதுக்கு உங்களால முடியறதா? அப்பா அம்மா ஏஜ் ஆயாச்சு இல்லையா, அவருக்கு நல்ல ட்ரீட்மெண்ட் கவர்மெண்ட் GH கிடையாது, ஒரு பிரைவேட் ஹாஸ்பிட்டல் கொண்டு போய் ஒரு நல்ல ட்ரீட்மெண்ட் கொடுக்கறதுக்கு நம்மளால முடியறதா? இன்னைக்கு டூர் பிளான் பண்றது எல்லாமே நம்மளால டூர் போக முடியறதா?
அப்ப நம்ம யாருமே வந்து பிடிச்ச மாதிரி வாழ்க்கை வாடுறதில்ல. நம்ம எல்லாருமே அட்ஜஸ்ட் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணி தான் வாழ்க்கையை வாடுறது. ஒண்ணு யோசிச்சு பாருங்க, இந்த வாழ்க்கையால, இந்த மாதிரி ஒரு வாழ்க்கையால என்ன யூஸ்? இந்த அட்ஜஸ்ட் பண்ணி எவ்வளவு நாள் நம்ம போவோம்? போய் போய் எங்க போய் சேர்ந்திருக்கேன்னா, இனி வந்து நம்ம வந்து அதுல எண்டில் வந்திருக்கு, இனி முன்னாடி போக முடியாத சுச்சுவேஷன்ல வந்திருக்காங்க. நமக்கு வந்து சந்தோஷமே கிடையாது. டெய்லி டென்ஷன்ல தான் வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கேன், கால்குலேஷன்ல தான் வாழ்க்கை போயிட்டு இருக்கேன்னு சொல்லலாம். கிடைக்க வேண்டிய அமௌண்ட் கொடுக்க வேண்டிய அமௌண்ட், கிடைக்க வேண்டிய அமௌண்ட் கொடுக்க வேண்டிய அமௌண்ட், கிடைக்க வேண்டிய அமௌண்ட் கொடுக்க வேண்டிய அமௌண்ட். கரெக்ட் தானே? 5 வருஷம் முன்னாடி கிடைக்க வேண்டிய அமௌண்ட் ஜாஸ்தி, கொடுக்க வேண்டிய அமௌண்ட் கம்மியா இருந்தா. 3 வருஷம் முன்னாடி கிடைக்க வேண்டிய அமௌண்ட் கொடுக்க வேண்டிய அமௌண்ட் சேமா இருந்தா. ஆனா இன்னைக்கு இருக்கிற நிலைமை என்ன? கிடைக்க வேண்டிய அமௌண்ட் கம்மி, கொடுக்க வேண்டிய அமௌண்ட் ஜாஸ்தி. எதனால? செலவு ஏறிட்டு இருக்காங்க, ஆனா நம்ம வருமானம் அதுக்கு தகுந்தபடி ஏறதில்லை. நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணி இனி அட்ஜஸ்ட் பண்ண முடியாத சூழ்நிலைக்கு போயாச்சு. செலவு ஏறுறாங்க, வருமானம் அதுக்கு தகுந்தபடி ஏறலைன்னா என்ன நடக்கும்? கடன் ஏறும். நீங்க உண்மை சொல்லுங்க, போன ஒரு வருஷத்துல உங்களை பேங்க் பேலன்ஸ் ஏறி இருக்கா, அது உங்களை கடன் ஏறி இருக்கா? திருப்பி பார்க்கும்போது என்ன நடந்திருக்கு? உங்களை பேங்க் பேலன்ஸ் தான் ஏறி இருக்கேன்னா நீங்க சேஃப், இல்ல உங்களை லோன் தான் ஏறி இருக்கேன்னா நீங்க வந்து ரொம்ப டேஞ்சர்ல இருக்காங்கன்னு மீனிங். இந்த வருஷமாவது உங்களை வாழ்க்கையில ஒரு மாற்றம் வேணுமா? இப்படி எத்தனை நாள் நம்மளால முன்னாடி போக முடியும்? நண்பன் சொன்ன மாதிரிதான், ஒரு 10 வருஷம் வாழ்க்கையை வாரேன்னு சொன்னால் ஒரு 10 லட்சம் கடன் ஜாஸ்தி பண்ற, ஜாஸ்தி கிரியேட் பண்றேன்னு மீனிங். ஒவ்வொரு வருஷம் போக போக கடன் ஏறி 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 வந்துட்டு இருக்காங்க. இப்ப நமக்கு மேல வந்தாச்சு கடன். இதான் நான் சொன்னேன், நம்ம வாழ்க்கையில ஒரு மாற்றம் வரணும். அந்த மாற்றம் வரணும்னா அந்த மாற்றம் வரணும் வருஷமா நம்ம 2026 மாறணும். 2013 என்னோட நிலைமை இப்படிதான் இருந்தேன். ஆனா நான் சும்மா உட்கார்ந்து யோசிக்கல, நான் வந்து இதுக்கு என்ன பண்ணலாம்னு யோசிச்சேன். உலகத்துல வந்து காசு சம்பாதிச்சவங்க நான் பார்த்த ஒரு விஷயம் என்ன தெரியுமா? நம்ம பண்ற மாதிரி நம்ம பார்த்த கனவு எல்லாமே அச்சீவ் பண்ற மக்கள் இந்த உலகத்துல இருக்காங்க. நல்ல வீடு கட்டியிருக்காங்க, நல்ல கார் வச்சிருக்காங்க, குழந்தைக்கு நல்ல எஜுகேஷன் கொடுத்துட்டு இருக்காங்க, அப்பா அம்மாவுக்கு வந்து நல்ல ட்ரீட்மெண்ட் கொடுத்து அவரை வந்து நல்ல வசதியா வச்சிருக்காங்க. அவர் வந்து இனி வந்து ஏப்ரல் மே எல்லாம் பார்த்துருச்சா அவர் ஊர்லயே இருக்க மாட்டார், அவர் டூர்ல தான் இருப்பாங்க, வெளிநாட்டுக்கெல்லாம் போயிடுவாங்க. ஆனா என்ன விஷயம் தெரியுமா? அவங்க யாருமே வந்து வேலை பண்றவங்க கிடையாது. அவங்க எல்லோருமே வந்து பிசினஸ் பண்றவங்க. பிசினஸ் பண்றவங்களுக்கு இந்த சக்சஸ், இந்த கனவை அச்சீவ் பண்ண முடியும். ஆனா நார்மல் வேலை பண்றவங்களுக்கு முடியாது. என்ன இதுக்கு ரீசன் நான் விசாரிச்சேன், நான் ரிசர்ச் பண்ணேன், நான் ஸ்டடி பண்ணேன். அப்ப எனக்கு கிடைச்ச நாலேஜ் என்ன தெரியுமா? உலகத்துல ஜெயிச்சவங்க, உலகத்துல கோடீஸ்வரங்கள் ஆயவங்க, உலகத்துல வந்து இன்னைக்கு வந்து என்ன சொல்லுவேன், லக்ஸரி வாழ்க்கை வாழ்ந்தவரோட அட்வான்டேஜ் என்னன்னு கேட்டுருச்சுன்னா, அவர் யாருமே வந்து தனி ஒர்க் பண்றவங்க கிடையாது. உலகத்துல கோடீஸ்வரங்கள் ஆவதுக்கு, உலகத்துல வந்து காசு சம்பாதிக்கிறதுக்கான ரூல் அன்னைக்கு தான் என்னோட மைண்ட்ல வந்தது. என்ன அந்த ரூல் தெரியுமா? அந்த சீக்ரெட் என்ன தெரியுமா? கோடீஸ்வரன் ஆவதுக்கான சீக்ரெட். இங்க பிரபா மேடம் சொன்ன மல்டி குரோர்பதி, ஒரு கோடி கிடையாது, ஒரு நிறைய கோடி சம்பாதிச்சவங்கன்னு சொல்லிட்டு தான் என்ன கூப்பிட்டேன். ஏன்னா இந்த சீக்ரெட் எனக்கு தெரிஞ்சப்பதான் நான் கோடீஸ்வரனா மாறினது. அது வரைக்கும் நான் நினைச்சது ஹார்ட் ஒர்க் நான் கோடீஸ்வரன் ஆகும்னு நினைச்சிருந்தேன். ஆனா ஹார்ட் ஒர்க் போட்டா கோடீஸ்வரன் ஆக முடியாது. கோடீஸ்வரன் ஆகணும். இந்த மீட்டிங்குள்ள இந்த ஹால் இதுல வந்து 66 மக்கள் உட்கார்ந்து இருக்காங்க. இந்த 66 மக்கள் ஏதோ ஒரு நபருக்கு இந்த பிசினஸ்ல கோடீஸ்வரங்கள் ஆகணும்னு ஆசை இருந்தால் இருக்கா? இருக்கிற மக்கள் கை தூக்குங்க. எத்தனை பேர் இருக்காங்க? சீக்ரெட் சொல்றதுக்கு தான் இருக்கிற நிறைய கோடீஸ்வரங்க இருக்காங்க இந்த மீட்டிங்குள்ள. ஆகட்டும், கண்டிப்பா கை தூக்கணும். மக்களுக்கு எல்லாருக்கும் கோடீஸ்வரங்கள் ஆக முடியட்டும். அல்லாத மக்களுக்கு ஒன்னும் கோடீஸ்வரன் ஆக முடியாம போட்டும். ஏன்னா வந்து அவருக்கு தேவையில்லையே. அப்போ நான் சொன்ன பாயிண்ட்டுக்கு நான் திருப்பி வரேன். அப்ப கோடீஸ்வரன் ஆகணும் இல்ல தேவை இருக்கிற மக்கள் எல்லாம் கை தூக்கி இருக்கு இல்லையா? நான் தப்பு சொல்லலையே, கரெக்ட் தானே பிரபாமா? என்னோட தமிழ் எனக்கு தேவை இருக்கிற மக்கள் எல்லாம் கை தூக்கி இருப்பேன். அப்ப அவங்க எல்லாம் கோடீஸ்வரங்கள் ஆகணும். தேவையில்லாத மக்கள் கை தூக்கி இருக்க மாட்டேன். அப்ப அவங்க எதுக்கு வருது அவர் நம்ம தொந்தரவு பண்ணணும்? அவர் கோடீஸ்வரங்கள் ஆக வேண்டாம். கரெக்ட் தானே? ஓகே தானே? தமிழ் ஓகே தானே? அப்ப பிரச்சனை இல்லை. அப்போ விஷயம் தெரிஞ்சா போதும். அப்ப நான் சொன்ன பாயிண்ட், அப்ப கோடீஸ்வரங்கள் ஆவதுக்கான சீக்ரெட் என்ன தெரியுமா? உலகத்துல வந்து தனி ஒர்க் பண்றவங்க யாருமே வந்து கோடீஸ்வரங்களான சரித்திரம் கிடையாது. யாரெல்லாம் வந்து மக்களை வச்சு வேலை பார்த்திருக்குமோ, யாரெல்லாம் டீம் ஒர்க் யூஸ் பண்ணிருக்குமோ அவங்க தான் கோடீஸ்வரன். எக்ஸாம்பிள் சொல்றேன், நம்ம ஊர்ல எல்லாமே போத்தீஸ் இருக்காங்க, பெரிய நிறுவனம். போத்தீஸோட மேனேஜர் கோடீஸ்வரன் கிடையாது. போத்தீஸோட மேனேஜர் 2 ஸ்டார் 500 லீடர் தான், அவர் கோடீஸ்வரன் கிடையாது. ஆனா போத்தீஸோட ஓனர் கோடீஸ்வரன். நீங்க நிறைய ஜுவல்லரி பார்த்திருக்கும். இப்ப வந்து அஜோய் ஆலுக்காஸ் ஜுவல்லரி பார்த்திருக்கும். நீங்க பார்த்துருச்சுன்னா அந்த ஆலுக்காஸ் ஜுவல்லரி மேனேஜர் அல்ல இருப்பாங்க, கோட்டு போட்டிருப்பாங்க, டை போட்டிருப்பாங்க, பெரிய கத்தெல்லாம் இருப்பாங்க. ஆனா அவங்க கோடீஸ்வரன் கிடையாது. யாரு கோடீஸ்வரன் கேட்டுச்சுன்னா ஆலுக்காஸ் ஜுவல்லரி ஓனர் கோடீஸ்வரன். என்ன டிஃபரன்ஸ்? மேனேஜர் அவர் வேலை பண்றவர், அவர் வந்து அவர் வருமானத்துக்காக தனி வேலை பார்க்கறாங்க. ஆனா வந்து ஓனர் யாரு? இந்த போத்தீஸ் ஓனரா இருந்தாலும் சரி, ஜோய் ஆலுக்காஸா இருந்தாலும் சரி, யூசப் அலியா இருந்தாலும் சரி, இந்தியால மிகப்பெரிய கோடீஸ்வரன் அதானி அம்பானியா இருந்தாலும் சரி, அவங்க என்ன பண்றாங்க? அவங்க வந்து தனி ஒர்க் பண்றவங்க கிடையாது. அவர் என்ன பண்றாங்கன்னா மக்களை வச்சு வேலை பண்றாங்க. அப்படி மக்களை வச்சு வேலை பண்ணாதான் கோடி கோடி சம்பாதிக்க முடியும். ஆனா நான் பார்த்தபோது ரொம்ப கஷ்டம், மக்களை வச்சு எப்படி வேலை பண்ண முடியும்? அந்த மாதிரி ஒரு நிறுவனம் எல்லாமே ஸ்டார்ட் பண்ணணும்னா க்ரோர்ஸ் இன்வெஸ்ட் பண்ணணும். பிசினஸ் சொல்லும் போது ஒரு மல்லிகை சாமான கடை, ஒரு டெக்ஸ்டைல்ஸ், ஒரு ஃபேன்சி அந்த பிசினஸ் சொல்லாதுங்க. நிறைய மக்கள் சொல்லுவாங்க, என்ன பண்றீங்க? நான் பிசினஸ் பண்றாங்க. என்ன பிசினஸ்? மல்லிகை சாமான கடை வச்சிருக்காங்க. அது வந்து பிசினஸ் கிடையாது, அது வந்து செல்ஃப் எம்ப்ளாய்மெண்ட். பிசினஸ் சொன்னா என்ன தெரியுமா? 500 மக்களுக்கு மேல ஒர்க் பண்ற நிறுவனங்களை தான் பிசினஸ் சொல்லுவாங்க. 500க்கு மேல மக்கள் ஒர்க் பண்ற இடங்களை தான் பிசினஸ் சொல்லுவாங்க.
அப்படி ஒரு நிறுவனம் ஸ்டார்ட் பண்ணணும்னா க்ரோஸ் இன்வெஸ்ட் பண்ணணும். கோடி கோடி செலவு பண்ணாதான் அந்த மாதிரி ஒரு நிறுவனம் ஸ்டார்ட் பண்ண முடியும். என்னை பொறுத்த வரைக்கும் அன்னைக்கு என்னோட சேலரியால தான் என்னோட ஃபேமிலி போயிட்டு இருந்தது, வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருந்தது. அப்ப வந்து அதுல இருந்து க்ரோர்ஸ் போட்டு லேக்ஸ் கூடி இன்வெஸ்ட் பண்றதுக்கு என்னோட கையில் இல்லை. அப்பதான் நம்ம இது விஷயமும் நம்ம உண்மையா கனவு பார்த்தா, உண்மையா ஆசை வச்சா கண்டிப்பா அது நமக்கு வந்து சேரும்னு சொல்லுவாங்க. கடவுள் நமக்கு வந்து ஒரு தூதரை அனுப்பி கொடுப்பாங்கன்னு சொல்லுவோம். என்னோட மைண்டுக்குள்ள ரொம்ப ஆசை இருந்த கோடீஸ்வரன் ஆகணும், நல்ல வீடு கட்டணும், நல்ல கார் வேணும், நல்ல பேங்க் பேலன்ஸ் வேணும். அப்பதான் ஒரு தூதர் என்னோட வாழ்க்கையில வந்தது. அந்த தூதர் பேரு உங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும், first black diamond ambassador Sujith Khan sir. இந்த டைம் நான் அவருக்கு நன்றி சொல்றேன். நான் இன்னும் நம்புறது, நான் வந்து கடவுள்கிட்ட ப்ரே பண்றது ரிசல்ட் தான் அவர் என்னோட வாழ்க்கையில வந்தது. அவர் என்னோட வாழ்க்கையில வந்து இந்த வாய்ப்பை பத்தி சொல்லி கொடுத்தாச்சு, இந்த நிறுவனத்தை பத்தி சொல்லி கொடுத்தாச்சு. நான் ரொம்ப மோட்டிவேட் ஆயிட்டேன். எதனால மோட்டிவேட் ஆயிட்டேன்னா, நான் முன்னாடி சொன்னேன், நான் ஒரு பிசினஸ் பண்ணணும்னா க்ரோர்ஸ் இன்வெஸ்ட் பண்ணாதான் டீம் ஒர்க் எனக்கு பயன்படுத்த முடியும். ஆனா சுஜித் சார் என்னோட இந்த பிசினஸ் பிளான் சொன்ன போது ஒரு விஷயம் தெளிவா சொன்னேன், க்ரோர்ஸ் இன்வெஸ்ட் பண்ணாமையே உனக்கு வந்து ஒரு டீம் இங்க உருவாக்கலாம், அந்த டீம் வேலை பார்த்தால் உனக்கு அதோட ப்ராஃபிட் வந்து சேர்ந்ததும். நான் கேட்டேன், எவ்வளவு பேரை எனக்கு வந்து எவ்வளவு பேரை டீமை எனக்கு உருவாக்க முடியும்னு கேட்டேன். அவர் சொல்லியாச்சு, உனக்கு எவ்வளவு பேரை வேணும்னா இந்த பிசினஸுக்குள்ள கொண்டு வரலாம். என்ன அட்வான்டேஜ், அவர் எல்லாம் ஒர்க் பண்றதோட காசு உனக்கு வந்து சேரும்னு சொன்னேன். அப்போ எனக்கு ஒரு விஷயம் கேரண்டியா தெரிஞ்சாச்சு, வாவ், ஏன் இதுவரைக்கும் தேடிட்டு இருந்தா அந்த விஷயம் எனக்குள்ள என்னோட கையில் வந்தாச்சு. இன்வெஸ்ட் பண்ணாம டீம் ஒர்க் யூஸ் பண்ணி காசு சம்பாதிக்கிறதுக்கான சீக்ரெட் எனக்கு கிடைச்சாச்சு. 2014 பிப்ரவரியில் தான் இது எனக்கு கிடைக்கிறது. அதனால தான் நான் சொன்னேன், 2014 என்னோட வாழ்க்கையில டேர்னிங் பாயிண்ட் ஆயிரா இருந்தேன். அப்ப அடுத்து என்ன வேணும், நான் முடிவெடுத்தாச்சு, ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இனி எனக்கு வந்து இந்த பிசினஸுக்கு வந்து மக்களை வேணும். ஆனா இங்க மக்கள் பண்ற மிகப்பெரிய ஒரு தப்பு இருக்காங்க. மக்கள் என்ன பண்றாங்க தெரியுமா, அவங்க வந்து இந்த கம்பெனிக்கு இந்த பிசினஸ் நான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன், நம்ம ப்ராடக்ட் என்னன்னு கேட்டா ஐபிள்ஸ் ஐ காஃபி சொல்லி ஐ காஃபி ஐபிள்ஸ் வித்து விற்கிறதுக்காக சேல்ஸ் பண்றதுக்காக போயிட்டே இருப்பாங்க. ஆனா அப்படி நீங்க காசு சம்பாதிக்கலாம், உண்மைதான். ஆனா அப்படி காசு சம்பாதிக்கும் போது நீங்க ஜஸ்ட் ஒரு சேல்ஸ்மேன் மாதிரி, நான் முன்னாடி மகேந்திரால இருந்த மாதிரி நீங்க இருக்கிறாங்க, நீங்க சேல்ஸ் பண்றாங்க, அதுக்கு வருமானம் வந்துட்டு இருக்காங்க. ஆனா எனக்கு ஒரு விஷயம் தெரிஞ்சாச்சு, அப்படி பண்றது முட்டாள்தனம். அது வந்து என்னோட ப்ராடக்ட் கிடையாது, அது வந்து இண்டஸ்ட்ரிவா ப்ராடக்ட். அது சேல்ஸ் பண்றதுக்காக போய் அது மட்டும் நான் போக்கஸ் பண்ணிடுச்சுன்னா எனக்கு நான் ஒர்க் பண்றதோட வருமானம் மட்டும் தான் கிடைக்கும், டீம் ஒர்க் பண்றதோட வருமானம் கிடைக்காது. டீம் ஒர்க் பண்றத வருமானம் கிடைச்சாதான் எனக்கு காசு வரும் தெரிஞ்சாச்சு. இப்ப KFC இருக்கும் இல்லையா, உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சதா, கென்டுகி ஃப்ரைடு சிக்கன். எல்லாரும் கேட்பாங்க, KFC owner என்ன பிசினஸ் பண்றாங்க கேட்கும் போது எல்லாரும் சொல்ற பாயிண்ட் இருக்கு, சிக்கன் பிசினஸ் பண்ணிட்டு இருக்காங்க சார், ஃப்ரைடு சிக்கன் பிசினஸ் பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்லி. ஆனா உண்மை சொன்னால் அவங்க வந்து சிக்கன் பிசினஸ் பண்றது இல்ல, அவர் ஃப்ரைடு சிக்கன் பிசினஸ் பண்றதில்ல. அது பண்றது யாருன்னு கேட்டுச்சுன்னா அதுக்குள்ள இருக்கிற சேல்ஸ்மேன் தான் பண்ணிட்டு இருக்க. அவன் கோடீஸ்வரன் கிடையாது. அவர் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, ஓனர் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, அவர் வந்து இந்த மாதிரி நிறைய ஷாப்ஸ் ஊர் ஊரா ஓபன் பண்ணிட்டு இருக்காங்க, பிரான்ச்சைசிஸ் ஓபன் பண்ணிட்டு இருக்காங்க. அதனாலதான் திருப்பூர்ல பிரான்ச்சைசி வந்தது, அதனாலதான் ஈரோடுல KFCக்கு பிரான்ச்சைசி இருக்கிறது, அதனாலதான் கோயம்புத்தூர் பிரான்ச்சைசி இருக்கிறது, அதனாலதான் மதுரையில பிரான்ச்சைசி இருக்கிறது, அதனாலதான் கொச்சியில பிரான்ச்சைசி இருக்கிறது. அவர் அங்க இருந்து சிக்கன் வித்துட்டே இருந்திருந்தால் இன்னைக்கு ஒரே ஒரு ஷாப் வச்சு அவர் வந்து ஒரு நார்மல் வாழ்க்கை வாழ்ந்திருப்பார். ஆனா அவர் என்ன பண்ண, அவர் புத்திசாலித்தனமா விளையாடுன, அவர் சேல்ஸ்மேனா மாறாம அவர் அந்த பிரான்ச்சைசி மக்களுக்கு கொடுக்கறதுக்காக பிளான் பண்ணி ஓடிட்டு இருந்தார். அதோட விளைவு இன்னைக்கு வேர்ல்டுல 15,000 15,000 KFC shops இருக்காங்க. அங்க இருந்து சேல்ஸ்மேன்ஸ் வந்து சிக்கன் ஃப்ரைடு சிக்கன் சேல்ஸ் பண்ணும்போது ப்ராஃபிட் அவர் அக்கௌண்ட்டுக்கு போயிட்டே இருப்பாங்க. அதே ஒரு அட்வான்டேஜ் இன்னைக்கு உங்களுக்கு தெரிஞ்சோ தெரியாமையோ கிடைச்சிருக்கு. உங்களுக்கும் இந்த மாதிரி பிரான்ச்சைசிஸை உருவாக்கலாம். மக்களை சேர்த்தா அவர் பிரான்ச்சைசியா மாறியாச்சு. அவர் வந்து சேல்ஸ் பண்ணும்போது அதோட ப்ராஃபிட் நமக்கு வரும். இன்னைக்கு எனக்கு 16,000 பிரான்ச்சைசிஸ் இருக்காங்க. That means நான் ரெண்டு பேரை சேர்த்து தான் இந்த பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணேன். ஆனா இன்னைக்கு எனக்கு என்னோட கூட 16,000 மக்களோட டீம் ஒர்க் பண்றாங்க. அவங்க யாரு வந்து ஐபல்ஸ், ஐ காஃபி, ஐ க்ளோ இல்லைன்னா ஐ கேர் சேல்ஸ் பண்ணாலும் என்னோட பேங்க் அக்கௌண்ட்ல 250 ரூபாய் வரும். KFC ஓனருக்கு கிடையாது அதே அட்வான்டேஜ். KFCல எந்த ஷாப்ல இருந்து ஒரு சிக்கன் பீஸ் சேல்ஸ் பண்ணா அவர் அக்கௌண்ட்டுக்கு ப்ராஃபிட் போயிடும். அதே மாதிரி இந்த 16,000 மக்கள் ஐபல்ஸோ, ஐ காஃபியோ, ஐ ஸ்லிம்மோ, ஐ க்ளோயோ, ஐ கேரோ சேல்ஸ் பண்ணிடுச்சுன்னா என்னோட பேங்க் அக்கௌண்ட்டுக்கு 250 ரூபாய் வரும். அதே அட்வான்டேஜ் இங்க உங்களுக்கு கிடைச்சிருக்காங்க. அது தெரியணும். அது வந்து ஐபல்ஸ் வித் இல்லைன்னா ஐ காஃபி வித் 500 ரூபாய் ப்ராஃபிட் எடுக்கிறதுக்கு டைம் வேஸ்ட் பண்ணக்கூடாது. நீங்க பண்ண வேண்டிய விஷயம் என்ன, நாங்க பண்ற மாதிரி பிரான்ச்சைசிஸ் உருவாக்குறதுக்கு ட்ரை பண்ணணும். பிரான்ச்சைசி இந்த சென்ஸ் மக்களை சேர்க்கறதுக்கு ட்ரை பண்ணணும். ஒவ்வொரு மக்களும் உங்களுக்கு பிரான்ச்சைசி மாதிரி இருப்பாங்க, ஒவ்வொரு மக்களும் உங்களை ஷாப் மாதிரி இருப்பாங்க. அவங்க யாரு ப்ராடக்ட் சேல்ஸ் பண்ணாலும் காசு வந்துட்டே இருப்பாங்க, காசு வந்துட்டே இருப்பாங்க, காசு வந்துட்டே இருப்பாங்க. எத்தனை காசு வரும் சார்? வாரம் 2.5 லட்சம் வரைக்கும் வரும். ஒரு வாரம் 2.5 லட்சம் சொல்லிடுச்சுன்னா ஒரு மாசம் 10 லட்சம் வரைக்கும் சம்பாதிக்கிறதுக்கான வாய்ப்பு இதுக்குள்ள இருக்காங்க. அது தெரிஞ்சு வேணும் புது மக்கள் இந்த பிசினஸ்க்குள்ள ஒர்க் பண்றதுக்கு. இந்த 2.5 லட்சம் வாங்குறதுக்கு என்ன சீக்ரெட்டு? பிரான்ச்சைசிஸை உருவாக்குறது, மக்களை சேர்க்கிறது, அவரை வேலை பண்ண வைக்கிறது.
நான் சொல்ற விஷயம் புரியுதுங்களா? ஒவ்வொரு பிசினஸ்லும் நம்ம யோசிக்க வேண்டிய ஒரே ஒரு பாயிண்ட் தான், மேக்சிமம் ப்ராஃபிட்டுக்கு போய் சேரணும். நானும் அதுதான் யோசிச்சிருக்கேன், மேக்சிமம் ப்ராஃபிட்டுக்கு போய் சேரணும். வாரம் 2.5 லட்சம். அப்ப சார் யாருக்கு பிசினஸ் கொடுக்கணும்? பணம் தேவை இருக்கணும் எல்லோருக்குமே இந்த பிரான்ச்சைசியா மாத்தலாம். நீங்க யார் யாருக்கெல்லாம் பணம் தேவை இருக்குமோ அவங்களை எல்லாம் நீங்க பிரான்ச்சைசியா மாத்தலாம். 2026ல மிகப்பெரிய மாற்றம் என்ன வரப்போறது தெரியுமா? 2026ல நிறைய பேருக்கு வேலை போயிடும், நிறைய பேருக்கு வேலை போயிடும். டிரைவர்ஸுக்கு வேலை இருக்க மாட்டேன், டிரைவர் தேவையில்லாத வெஹிக்கிள்ஸ் வந்துடும். டாக்டர்ஸுக்கு வேலை இருக்க மாட்டேன், சர்ஜரி எல்லாம் பண்றது டாக்டர்ஸா மாறிடும். சைனால ஒரு ஹோட்டல்ல வீடியோ நான் முந்தா நேத்து பார்த்தேன். அந்த வீடியோல என்ன பண்றது தெரியுமா? ஒரு நபர் வந்து ஒரு டவல் ஆர்டர் பண்ண கீழே கூப்பிட்டு எனக்கு இந்த ரூமுக்கு ஒரு டவல் வேணும்னு சொன்ன போது அவர் நாக் பண்ணி டோர் ஓபன் பண்ண போது ரோபோட் கொண்டு வந்து கொடுக்குறாங்க. ஏஐ டெவலப் ஆயிட்டு இருக்காங்க. டே டெவலப் ஆகும்போது என்ன நடக்கும்? மக்களோட வேலை போகும். மக்களோட வேலை போனா என்ன நடக்கும்? வருமானம் வர மாட்டேன். வருமானம் வரலைன்னா என்ன பிரச்சனை? சாப்பிட முடியாது, சாப்பிடறதுக்கு காசு இருக்க மாட்டேன். அப்ப இனிமேல் நம்ம ஊர்ல இருக்கிற ஒவ்வொரு மக்களும் ஃபேஸ் பண்ண போற சேலஞ்சு இந்த ஏஐ தான். ஏஐ வரும்போது மக்கள் எண்ணம் கம்மி கம்மி கம்மியா போயிடும். எல்லா இடத்திலும் இது வந்துடும், எல்லா இடத்திலும் இது வந்துடும். ரோபோட்ஸ் வந்து 2026ல வரும். அப்போ பணம் தேவை இருக்கணும், வேலை தேவை இருக்கணும். மக்கள் நம்ம ஊர்ல நிறைய இருக்காங்க. அவங்கள பார்த்து இந்த வாய்ப்பு சொல்லிக் கொடுங்க. இந்த வாய்ப்பை அவரை கன்வின்ஸ் பண்ணுங்க. அவரை கொண்டு வந்து உங்களை பிரான்ச்சைசியா மாத்துங்க. அட்வான்டேஜ் என்ன தெரியுமா? அவங்க ஒர்க் பண்ணும்போது உங்களுக்கு வாரம் 2.5 லட்சம் 2.5 லட்சம் வந்துட்டே இருப்பாங்க. சார் 2.5 லட்சம் எல்லாம் சாத்தியமா சார்? என்னால முடியுமா? எனக்கு இது வரைக்கும் வேலை பண்ணிட்டு 30,000 தான் கிடைச்சிருக்கு. அப்ப என்ன மாதிரி மக்களுக்கு எல்லாம் 2.5 லட்சம் கிடைக்குமான்னு கேட்டா நீங்க ஒன்ன பத்தியும் பயக்க தேவையில்லை. இந்த பிசினஸுக்குள்ள ஒரு ட்ரிக் இருக்காங்க. ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் உலகத்துல வந்து பெரிய சயின்டிஸ்ட், அவர் சொன்ன ஒரு பாயிண்ட் இருக்கு, எய்த் வண்டர்னு சொல்லுவது. அந்த எய்த் வண்டர் சொல்றது காம்பவுண்டிங் எஃபெக்டே தான், பவர் ஆஃப் மல்டிப்ளிகேஷன் எல்லாம் சொல்லுவாங்க. அதை பத்தி நான் வேற ட்ரைனிங்ல ஃபுல்லா சொல்லி தரேன். இவ்வளவு தெரிஞ்சா போதும். அந்த டெக்னிக் இந்த பிசினஸுக்குள்ள யூஸ் பண்ணிருக்காங்க. நம்ம 2 பேரை அறிமுகப்படுத்தினா போதும். என்னோட மக்கள் கேட்பாங்க, சார் இந்த பிசினஸ்ல ஜெயிக்கிறதுக்கு என்ன பண்ணணும் சார்? நான் சொல்ல 37,000 இன்வெஸ்ட் பண்ணணும், 2 பேரை சேர்க்கணும். 2 பேரை சேர்க்கறதுக்காக அந்த 2 பேரை ஹெல்ப் பண்ணி கொடுக்கணும். என்ன பண்ணணும்? 37,000 இன்வெஸ்ட் பண்ணணும், 2 பேரை சேர்க்கணும். 2 பேரை சேர்க்கறதுக்கு, 2 பேரை ஜாயின் பண்ண வைக்கிறதுக்கு அந்த 2 மக்களை ஹெல்ப் பண்ணி கொடுக்கணும். இது மக்கள் பண்ணிட்டே இருந்தால் இந்த பிசினஸ்ல 9 வாரம் போதும் உங்களுக்கு வாரம் 2.5 லட்சம் கிடைக்கிறதுக்கு. கணக்கு பண்ணி பாருங்க. நீங்க ஒரு நபர் பிசினஸ் ஸ்டார்ட் பண்றேன், அடுத்த வெள்ளிக்கிழமைக்குள்ள 2 பேரை இன்ட்ரடியூஸ் பண்றேன், ஏபி.
அடுத்த வெள்ளிக்கிழமைக்குள்ள இந்த ஏபிக்கு 2 பேர் இன்ட்ரடியூஸ் பண்ணி கொடுக்கறதுக்காக ஹெல்ப் பண்றேன். 4 பேர் புதுசா வந்தாச்சு. அடுத்த வெள்ளிக்கிழமைக்குள்ள இந்த 4 பேருக்கு 2 பேராவதுக்காக வேலை பண்ணி கொடுக்குறாங்க. 8 புதுசா வந்தாச்சு. அந்த 8 பேருக்கு அடுத்த வெள்ளிக்கிழமைக்குள்ள 2 பேரை இன்ட்ரடியூஸ் பண்ணி கொடுக்குறாங்க, இன்ட்ரடியூஸ் பண்றதுக்கு ஹெல்ப் பண்ணி கொடுக்குறாங்க. 16 பேர் வந்தாச்சு. இது மட்டும் ஃபோக்கஸ் பண்ணி போயின்னு வச்சுக்கோங்க. 7 நாளுக்குள்ள தேவையான ஏபியை கண்டுபிடிக்கணும்னு சொல்லி ஒரு ரூல் போட்டு வேலை பண்றேன்னு வச்சுக்கோங்க. இந்த வாரம் 2.5 லட்சம் கிடைக்கிறதுக்கு வெறும் 9 வாரம் போதும். சார் வாரத்துல கஷ்டம் சார், அப்படின்னா மாசத்துல பண்ணுங்க. நான் சோம்பேறி சார், எனக்கு அந்த மாதிரி ஒன்றும் பண்ண முடியாது சார், வாரத்துல ஒன்றும் எனக்கு 2 பேரை அறிமுகப்படுத்த முடியாது. சரி, ஒரு மாசத்துக்குள்ள பண்ணுங்க. நீங்க சோம்பேறினா ஒரு மாசத்துக்குள்ள பண்ணுங்க. ஒரு நபர் பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணி ஒரு மாசத்துக்குள்ள 2 பேர், அந்த ஏபிக்கு ஒரு மாசத்துக்கு உள்ள 2 பேர், அந்த மாதிரி வச்சா கூடி 10 மாசத்துக்குள்ள வாரம் 2.5 லட்சம் வரும். 2026 முடிவெடுக்க முடிஞ்சால் வாரம் 2.5 லட்சம் உங்களை கொண்டு வர முடியும். அப்ப அதுக்கான எஃபர்ட் எடுக்கிறதுக்கு ஒரு முடிவு இன்னைக்கு நீங்க எடுங்க. இந்த பவர் ஆஃப் மல்டிபிளிகேஷன் யூஸ் பண்ணிடுச்சுன்னா மிகப்பெரிய மாற்றங்கள் வரும். சார் அடுத்து என்ன பண்ணணும் சார்? இப்ப வந்து நிறைய விஷயங்கள் நீங்க சொல்லியாச்சு, கோடி சொன்னாங்கன்னா அதாகணும் இதாகணும். சார் வாட்ஸ் நெக்ஸ்ட்? நிறைய பேருக்குள்ள ஒரு கேள்விக்குறி இருக்கும் இல்லையா? எல்லாமே முடிச்சு இனி சரி அடுத்தது நான் என்ன பண்ணணும்? 1000 mile journey start from a single ஸ்டெப்னு சொல்லுவாங்க. 10,000 கிலோமீட்டர் தூரம் இருக்கிற பயணம் ஸ்டார்ட் பண்றதும் அந்த முதல் ஸ்டெப்ல இருந்தா சொல்லும். அந்த முதல் ஸ்டெப் என்ன? இன்னைக்கு வந்து மண்டே வெள்ளிக்கிழமைக்குள்ள 2 பேரை அறிமுகப்படுத்துங்க. ஏபி, அதுதான் முதல் ஸ்டெப். வேற ஒன்றை பத்தி யோசிக்காதுங்க. அது மட்டும் பினிஷ் பண்றதுக்கான விஷயங்கள் பிளான் பண்ணுங்க. அதுக்கப்புறம் அடுத்த சாட்டர்டே நம்ம உட்காருவோம். அடுத்த மண்டே இந்த மீட்டிங்குள்ள அடுத்த கோடீஸ்வரர் வந்து பேசுவாங்க, அந்த மீட்டிங்குள்ள ஏத்துங்க. அடுத்த வெள்ளிக்கிழமைக்குள்ள அந்த ஏபிக்கு 2 பேராவதுக்காக ஹெல்ப் பண்ணி கொடுங்க. சோ இது மட்டும் நீங்க பண்ணின்னு வச்சுக்கோங்க, வாழ்க்கை மாறும். வாழ்க்கையில் நம்ம எடுக்கிற எஸ்டர்டேஸ்ல நம்ம எடுத்த முடிவோட ரிசல்ட் தான் இன்னைக்கு இருக்கிற நம்ம, நாளைக்கு இருக்கிற நம்ம சேஞ்ச் பண்ணோம், நம்ம சேஞ்ச் பண்ணோம், ஃபியூச்சர் சேஞ்ச் பண்ணணும் நம்ம நினைக்கிற நாள் நம்ம பண்ண வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? இன்னைக்கு நம்ம முடிவெடுக்கிறதுக்கு ரெடி ஆகும். 2014 இந்த வாய்ப்பு கிடைச்சதுனால இல்ல நான் சக்சஸ்ஃபுல் ஆனது. 2014 நான் முடிவெடுத்ததுனால தான் நான் சக்சஸ்ஃபுல் ஆனது. அந்த மாதிரி முடிவு உங்களால் எடுக்க முடிஞ்சால் கண்டிப்பா உங்களோட வாழ்க்கையும் சேஞ்ச் ஆகும். எனக்கு இப்போ ஞாபகம் இருக்கு, 2013 டிசம்பர் 31, 4 யங்ஸ்டர்ஸ் கோயம்புத்தூர் டவுன்ல நியூ இயர் செலிப்ரேட் பண்ணணும். அது வரைக்கும் வீட்டில் தான் செலிப்ரேட் பண்ணியிருக்கேன். ஹோட்டல் எல்லாம் பெரிய செலிப்ரேஷன் நடக்கிறேன்னு மக்கள் சொல்றாங்க, அதில் அட்டன் பண்ணணும்னு ஆசை. நாங்க 4 ஃப்ரெண்ட்ஸ் சேர்ந்து நாங்க அந்த நியூ இயர் செலிப்ரேட் பண்றதுக்காக கோயம்புத்தூருக்கு போனேன். கோயம்புத்தூர்ல போய் நாங்க ஒவ்வொரு ஹோட்டலும் வந்து ஏறினேன். அப்ப அவரெல்லாம் என்ன சொல்லும் தெரியுமா? பெர் ஹெட் வந்து 650 ரூபா, பெர் ஹெட் வந்து 550 ரூபா, பெர் ஹெட் வந்து 750 ரூபா ஃபீஸ் சார்ஜ் பண்றேன்னு சொல்லும். 2013 டிசம்பர் 31. ஆனா நம்ம கையில இல்ல.
4 பேருக்கு 500 ரூபாய் வச்சு கொடுக்கணும்னா 2500 ரூபாய் வேணுமே. 2500 ரூபாய் நம்ம கையில் இல்லை. You won't believe, அன்னைக்கு 23 ஹோட்டலுக்குள்ள ஏறினேன். எத்தனை ஹோட்டல்? கோயம்புத்தூர்ல 23 அன்னைக்கு இருக்கிற எல்லா ஹோட்டலும் ஏறலன்னு சொல்லலாம். 23 ஹோட்டல்ல ஏறினேன். ஆனா அந்த 500 ரூபாய் கொடுக்க முடியாததுனால நியூ இயர் செலிப்ரேட் பண்ண முடியாம நாங்க திருப்பி வந்துட்டேன். ஆனா காந்திபுரத்துல பேக்ல ஹோட்டல், அந்த ஹோட்டல் பேர் நான் சொல்ல விரும்பல. லாஸ்ட் அந்த ஹோட்டல் மேனேஜரை காலு பிடிச்சாச்சு. எப்படியாவது 31 ஈவினிங் ஆயிடுச்சு, நீ வேற ஆப்ஷன் இல்ல. அவர் ஒரு ஆப்ஷன் கொடுத்தார், 250 ரூபாய் பர் ஹெட். ஆனா ஒரு கண்டிஷன் இருக்கு, அங்க ஃபுட் இருப்பாங்க, தண்ணி இருப்பாங்க, அது ஒன்றும் டச் பண்ணக்கூடாது. அந்த ஹாலுக்குள்ள வரலாம், மியூசிக் போட்டிருப்ப, டான்ஸ் ஆடலாம், திருப்பி போகலாம், ஆனா ஃபுட்டு டச் பண்ணக்கூடாது. கொஞ்சம் இன்சல்ட்டிங்கா இருந்த, ஆனாலும் கையில காசு இல்லை, என்ன இன்சல்ட்டிங். 1000 ருபீஸுக்கு நாங்க 4 பேரு அந்த கூப்பன் பர்ச்சேஸ் பண்ண. அதுக்கப்புறம் வந்து அங்க இருக்கிற கையேந்தி பவன், அங்க காந்திபுரத்துல நிறைய கையேந்தி பவன் இருப்பாங்க. அங்க போய் தோசை சாப்பிட்டு நாங்களும் நியூ இயர் செலிப்ரேட் பண்றதுக்கு அந்த ஹாலுக்குள்ள ஏறணும். நியூ இயர் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஆனா எப்பவும் வந்து ஒரு வெயிட்டர் நம்மவே பார்த்துட்டு நிப்பாங்க, நம்ம ஏதாவது ஃபுட் எடுக்கிறதா, நம்ம ஏதாவது தண்ணி எடுக்கிறதான்னு பார்த்து பார்த்து இருப்பாங்க. நாங்க ஃபுட்டும் டச் பண்ணல, தண்ணியும் டச் பண்ணல, காசு இல்லை. ஆனா 12 மணி முடிஞ்ச போது நாங்க ஹாப்பி நியூ இயர் எல்லாம் சொன்னேன். 12:30 ஆன போது ஹாலு ஃபுல் காலி. இந்த 4 ஃப்ரெண்ட்ஸ் மட்டும்தான் அந்த ஹாலுக்குள்ள இருக்கு. அதுல எல்டரான நபர் அங்க உட்கார்ந்து இருந்தார். ஆனா அவர் ஹாப்பி கிடையாது. அவரை கேட்ட, என்ன வாழ்க்கைடா இது, நம்ம எப்படி இவங்க ட்ரீட் பண்றாங்க. ஒரு முடிவு நான் இன்னைக்கு எடுத்தேன், இந்த நியூ இயர் எனக்கு ஹாப்பி கிடையாது. ஏன்னா இந்த நியூ இயர் எனக்கு ஹாப்பி கிடையாது. சாப்பிடக்கூடாது, தண்ணி டச் பண்ணக்கூடாது, ஒன்னும் எடுக்கக்கூடாது. ஆனா அடுத்த நியூ இயர் இப்படி இருக்க மாட்டேன். அடுத்த நியூ இயர்ல நம்ம காசு இருக்கிற மக்களா மாறணும். நீ ரெடியான்னு கேட்டேன். கேட்ட நபர் பேரு சுஜித் கார். அது யாரோட கேட்டேன்னா ஓம் பிரகாஷோட கேட்டேன். 2023 டிசம்பர் 31ஆம் தேதி, 2013 டிசம்பர் 31ஆம் தேதி இந்த கேள்வி கேட்டேன். 2014 ஜனவரி 1ஆம் தேதி முடிவெடுத்தேன். இனி காசு இல்லாம இந்த மாதிரி ஏழையா நான் இருக்க மாட்டேன். அங்கே இருந்து ஸ்டார்ட் பண்ண பயணம் தான் இந்த இண்டஸ்ட்ரிவா கூட. இன்னைக்கு இந்தியாவுல ஒரு ஹோட்டலும் எனக்கு காஸ்ட்லி கிடையாது. Because I'm crorepati. 5 கோடி 20 லட்சம் ரூபாய் நான் சம்பாதிச்சாச்சு. என்னோட வார வருமானம் 2.5 லட்சம் ரூபாய். நான் டிரைவ் பண்றது உலகத்துல கோடீஸ்வரங்கள் மட்டும் டிராவல் பண்ற BMW கார்ல. நான் டூரு போறது ஊட்டி, கொடைக்கானல், மைசூர் கிடையாது. நான் டூரு போறது Dubai, UK, Italy, Switzerland, Rome மாதிரி கண்ட்ரீஸுக்கு.
இன்னைக்கு ராஜா மாதிரி வாழ்ந்துட்டு இருக்கேன். ஒரே ஒரு முடிவு, ஒரு வருஷம் என்னோட வாழ்க்கையை சேஞ்ச் பண்ணியாச்சு. அதே மாதிரி ஒரு 52 வாரம் இன்னைக்கு உங்களை முன்னாடியும் இருக்கு. ஓம் பிரகாஷும் சுஜித் கானும் எடுத்த மாதிரி ஒரு முடிவு இந்த வாரம், இந்த வருஷம் உங்களால் எடுக்க முடிஞ்சால், நான் அடிச்சு சொல்றேன், அடுத்த ஒரு வருஷம் தாண்டும் போதும் நீங்களும் ஒரு கோடீஸ்வரங்களா மாறும். அதுக்கான சக்தியும் புத்தியும் கடவுள் உங்களுக்கு தரட்டும்னு கடவுள் கிட்ட வேண்டிக்கிட்டு இந்த செஷன் நான் வைண்ட் அப் பண்றேன். Wish you all success. Jai Hind. Thank you, thank you very much.